அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது. அதாவது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நீங்கள் விரும்பும் நபருக்காக நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், செலவு பண்ணால் போதும், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மந்திர ஜபங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப கடுமையான முறைகள்லாம் கையாள வேண்டிய அவசியமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் வசியம் பண்ணிடலாம். நீங்கள் விரும்பும் நபரை உங்கள் வசமாக்கி கொள்ளலாம். உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி அவர்கள் நடக்க ஆரம்பிப்பாங்க. நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருள் 2 பச்சை மிளகாய், ஒரு சிகப்பு கலர் நூல். அது எந்த நூலாக இருந்தாலும் பரவாயில்ல. ரொம்ப நூல்னாக்கா உடனே கயிறுலாம் எடுத்துடாதீங்க. சின்ன தையல் நூல் இருந்தால் கூட போதும். நூல் கண்டிலேருந்து ஒரு தையல் நூல், சிகப்பு கலர் நூல் எடுத்துக்கோங்க. ஒரு அடி நீளத்துக்கு எடுங்க. நான் இந்த வசிய முறையை எப்படி பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு சிகப்பு கலர் நூல் இருந்தால் போதும். ஒரு பச்சை மிளகாயை எடுத்துக்கோங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள், 7 முறை சொல்லுங்கள், ஊதி விடுங்க. இரண்டாவது பச்சை மிளகாய் எடுங்க. நீங்கள் விரும்பும் நபரோட பேரை சொல்லி 3 வாட்டி ஊதி விடுங்க. 2 பச்சை மிளகாயிலையும் காம்புக்கு இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. காம்பு இருந்தால் தான், காம்போடு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயும் நீங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. காம்பு 2 காம்புகளையும் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 11 முறை சொன்னால் போதும். அதுக்கு மேலேயும் சொல்லலாம், 21, 51, உங்கள் விருப்பம். உங்கள்கிட்ட நேரம் இருக்குன்னாக்கா சொல்லலாம். சொல்லி முடிச்சப்பறம் 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சிகப்பு கலர் நூலை 7 வாட்டி சுற்றுங்க. அதில் 7 வாட்டி சுற்றி முடிச்சப்பறம் 3 முடிச்சு போடணும். கொஞ்சம் நூல் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்படி 3 முடிச்சு போட்டப்புறம் இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டி தொங்க விடலாம், அல்லது செடிங்களில் கட்டி விடலாம். மரத்தில்னாக்கா ஏற முடியாது, கட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடியிலேருந்து கட்ட முடியுனாக்கா கட்டுங்க. அப்படி முடியாதவங்க சின்ன செடியில் கட்டி விட்டுடலாம். கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி கட்டி விடுங்க. ஜனம நடமாட்டம் அதிகம் இல்லாத இடமா பார்த்து கட்டி விடுங்க. ஏன்னா ஜன நடமாட்டம் இருக்கிற இடத்துல யாராவது பார்த்தாங்கன்னா கட் பண்ணி கீழே போட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் இடத்த தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து கூட பண்ணலாம். அங்கேயே உட்காந்து ஏதாவது ஒரு துண்டு மாதிரி போட்டு அதுக்கு மேலே உட்காந்து இந்த வசிய முறையை கையாண்டு நீங்கள் அங்கேயே கட்டி தொங்க விட்டு வந்துடலாம். பெண்களுக்கும் இதே முறை தான், அவங்களுக்கு தனியாக எதுவும் கிடையாது. பண்ணி முடிச்சினாக்கா இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். ஒரு முறை பண்ணாலே போதும். நீங்கள் 2-3 தடவை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு முறை பண்ணாலே போதும். இதற்குண்டான மந்திரம் மோகினி கஹூஃப். இங்கிலீஷில் கூட கொடுத்துருக்கேன், மோகினி கஹூஃப். இதை 11 முறை சொல்லி இந்த மாதிரி நூல் கட்டி தொங்க விட்டுருங்க, வெற்றி நிச்சயம்.